அனைவருக்கும் வணக்கம். இந்த 2026ஆம் வருடத்துல ஜனவரி மாதமும் பிப்ரவரி மாதமும் நம்முடைய ராசிக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படிங்கறது அந்த பதிவுல நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இந்த 2026ஆம் வருடத்துல ஜனவரி மந்த்தை பொறுத்த வரைக்கும் பிளானட்டரி போர்ஷன்லாம் நமக்கு அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னாக்கா கிரகங்களுடைய நிலையில மாத கிரகங்கள் எல்லாம் ஒன்னா கூட்டு கிரகமா வந்துகிட்டு இருக்கு. சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த 4 மாத கிரகங்களும் ஒன்னாவே டிராவல் பண்ணுது. அதுவும் நம்முடைய ராசிக்கு 9, 10ஆம் இடங்கள்ல டிராவல் பண்ணுது. இதுல வந்து ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்னன்னாக்கா மாதத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல குருவுடைய பார்வையில இந்த மாத கிரகங்கள் எல்லாமே டிராவல் பண்ணும். இதுல இன்னொரு சிறப்பு என்னன்னு நம்ம பார்க்கும்போது செவ்வாய் இந்த மாதத்துல உச்சம் ஆயிடுவார், ஸ்தான பலத்தை அடைஞ்சிருவாரு. அதுவும் 10ஆம் இடத்துல செவ்வாய் வந்து உச்சம், நம்முடைய ராசிநாதன் ரொம்ப பவர்ஃபுல்லா ஸ்ட்ராங்கா மாறிடுவார். ஸோ அது வந்து நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் ஆன விஷயம். மேலும் சனி இந்த மாதத்துல எந்த சேஞ்சஸும் பண்ணல. சனி வந்து விரய சனியா 12ஆம் இடத்துல டிராவல் ஆயிட்டு இருக்காரு. லாபஸ்தானத்துல ராகு, பஞ்சமஸ்தானத்துல கேது, தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானத்துல குரு. ஸோ இந்த மாதிரி தான் இந்த மாதத்துல பிளானட்டரி போர்ஷன் அப்படிங்கிறது இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ராசிக்கு 9, 10 இந்த இடங்களை வந்து மாத கிரகங்கள் இயக்குது. 9, 10ஆம் இடத்துல இந்த 4 கிரகமும் ஒன்னாவே டிராவல் பண்ணுது. இப்போ இந்த ஜனவரி மந்த் நமக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படிங்கறத நம்ம கிளியரா பார்க்கலாம். முதலாவதா உத்தியோகம், தொழில், இதுக்கு வந்து இந்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 9, 10ஆம் இடத்தை நம்முடைய ராசிநாதன் இயக்கிறார். மாத கிரகங்கள் எல்லாம் 9, 10ஆம் இடத்துல தான் டிராவல் பண்ண போகுது. 6ஆம் அதிபதி, வேலையை குறிக்கக்கூடிய 6ஆம் அதிபதி 9, 10ஆம் இடத்துல டிராவல் பண்ண போறாரு. எனவே நீங்க உத்தியோகத்துல இருக்கீங்கனாக்கா உத்தியோகம் சார்ந்த வகையில நல்ல உயர்வு இந்த மாதத்துல டெஃபினட்டா இருக்கும். உத்தியோகத்துல சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் எதிர்பார்க்கறீங்கன்னா அந்த ஜனவரி மந்த்ல அந்த சம்பள உயர்வு, பதவி உயர்வை நீங்க தாராளமா நீங்க பெறறதுக்கான வாய்ப்பு அதிகபட்சமா இருக்கு. உத்தியோகம் சார்ந்த வகையில சுப மாற்றங்களை இந்த மாதத்துல நீங்க மேற்கொள்வீங்க. உத்தியோகம் சார்ந்த வகையில நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூருக்கு முயற்சி பண்றீங்கன்னா அது சுபத்துவமா அந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும். அந்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். உத்தியோகம் சார்ந்த வகையில நல்ல ஏற்றத்தை அந்த மாதத்துல நீங்க நிச்சயமா எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஜாப் ஏதாச்சும் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னாக்கா இந்த மாதத்துல 15ஆம் தேதிக்கு பிறகு அந்த மாற்றத்திற்கான முக்கிய முடிவுகளை வச்சுக்கிறது நல்லது. 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறது நகர்த்துங்க. 15ஆம் தேதிக்கு பிறகு ஜாப் சேஞ்ச் பண்ணணும்னா சேஞ்ச் பண்ணலாம். உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு இந்த மாதத்துல ஒரு நல்ல உத்தியோகமும் கிடைச்சிரும். ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டிலாம் அந்த மந்த்ல ஒரு பாசிட்டிவாவே வருது. எனவே உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஏற்றம். உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு உத்தியோக வாய்ப்பு கிடைச்சிரும். உத்தியோகத்தை மாற்றம் பண்ணணும்னா 15ஆம் தேதிக்கு பிறகு மாற்றம் பண்ணலாம், அதுக்கு ஃபேவரா இருக்கு. அடுத்து தொழில்னு நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது 7.5 சனியில விரய சனி போயிட்டு இருக்கு. 9, 10ஆம் இடங்கள் இந்த மாதத்துல ஆக்டிவேட் ஆகுது. அதனால இந்த மந்த்ல நிறைய பேருக்கு தொழில் சிந்தனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐடியாலஜி எல்லாம் வரும். அந்த மைண்ட் செட்ல நிறைய பேர் டிராவல் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலை ஸ்டார்ட் பண்ணலாமான்னா ஸ்டார்ட் பண்ணலாம். 15ஆம் தேதிக்கு பிறகு அந்த முயற்சியை வச்சுக்கிறது நல்லது. இந்த மாதத்துல 15ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய தொழிலை ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனா ஹை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அட்வைசபிள் கிடையாது. லோவா இன்வெஸ்ட் பண்ணி, அதுவும் கடன் வாங்காம முடிஞ்ச அளவுக்கு இருக்கிற அமௌண்ட்டை வச்சு ஜஸ்ட் இன்வெஸ்ட் பண்ணி உங்க ஸ்டார்ட் அப்பை ஸ்டார்ட் பண்ணுங்க. உழைப்பு அதிகமா கொடுங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டை கம்மி பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஸோ எந்த அளவுக்கு கம்மியா இன்வெஸ்ட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்க சேஃப்னு அர்த்தம். நீங்க கம்மியா இன்வெஸ்ட் பண்ணி எஃபோர்ட் அதிகமா கொடுத்தீங்கன்னா நல்ல ரிட்டர்ன்ஸ் டெஃபினட்டா கிடைக்கும். மற்றபடி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஹை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அட்வைசபிள் கிடையாது. இந்த மாதம் இல்லை, இந்த வருடம் ஃபுல்லாவுமே உங்களுக்கு அப்படிதான். ஏன்னா ஏழரை சனியில விரைய சனி போயிட்டு இருக்கு. லாபஸ்தானத்துல ராகு ஆசையை தூண்டுவாரு, பிரம்மாண்டத்தை தூண்டுவாரு. எனவே அதிகமா இன்வெஸ்ட் பண்ணி எதுலையும் போய் லாக் ஆயிடாம லோ லெவலில் இன்வெஸ்ட் பண்ணி உங்க எஃபோர்ட் அதிகமா கொடுங்க. அது ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும். எனவே தொழில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஏற்றம் தான். ஆல்ரெடி நீங்க பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாலும் உங்களுக்கு அற்புதமான வளர்ச்சி இந்த மாதத்துல உண்டு. நல்ல தனலாபம் கிடைச்சிடும். போட்ட பணத்தை ரிட்டர்ன் எடுத்துடலாம். தொழிலை இடமாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கனாக்கா 15ஆம் தேதிக்கு பிறகு பண்ணுங்க. அது சுபத்துவமான ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். அடுத்தது பொருளாதாரம் இந்த ஜனவரி மந்த்ல எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது இந்த 2026 வருடத்துல ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியா நல்ல தன லாபம் இருக்கும். கையிருப்பு மேலோங்கக்கூடிய ஒரு மாதம் தான். பண வரவு சிறப்பா இருக்கும். பண வரவுல நல்ல ஏற்றம் உண்டு. தனலாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதம் தான். அதே சமயத்துல எந்த அளவுக்கு பணம் வருதோ அதுக்கு ஈக்குவலான செலவு இருக்கும். அதை மறுக்கவே முடியாது. ஏன்னா விரைய சனி நடந்துகிட்டு இருக்கு. ஆறாம் அதிபதியோட தனாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் அதிபதி இணைகிறாரு. ஒரு சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். கடன் வாங்கி சுப மாற்றத்திற்கான முயற்சிகளை செய்வீங்க. சோ அது எதுவும் நெகட்டிவ்ல எதுவும் போல. ஆல்ரெடி கடன் இருக்குன்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கான முயற்சிகளை செய்வீங்க. பழைய கடனை முடிச்சு புதிய கடன் ஒரு சிலர் வாங்குவீங்க. சோ அப்படிப்பட்ட ஒரு மாதம் இது. எனவே பொருளாதார ரீதியா தனலாபம் சிறப்பா இருக்கும். பண வரவுல பெருசா தடை தாமதங்கள் இருக்காது. எண்ணங்களை நிறைவேற்றுறதுக்கு தேவையான பொருளாதாரம் கிடைச்சிடும். கடன் இருக்குன்னா கடன் அடைப்பீங்க. பழைய கடனை முடிச்சு புதிய கடன் வாங்குவீங்க. சுப மாற்றத்திற்காக சுப விரைய கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகளை இந்த மாதம் கிரியேட் பண்ணும். இது எதுவும் நெகட்டிவ்ல போல. இதுவும் வந்து மேஷத்துக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம் தான். அடுத்தது குடும்ப வாழ்க்கையை நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது 2 கூடிய ஒரு 9ல ஐந்தாம் அதிபதியோடு இணைஞ்சிட்டாரு. மகிழ்ச்சி அதிகரிக்கிறது குடும்பத்துல. குடும்பத்துல நல்ல ஏற்றம் உருவாகுது. குடும்பம் சார்ந்த வகையில் இருக்கக்கூடிய கவலை கலக்கம்லாம் குறையுது. ஒரு நிம்மதியான சூழ்நிலை எழுச்சி பெற ஆரம்பிக்குது. ஜனவரியில குடும்ப சூழ்நிலையில இருந்த குழப்ப அமைப்புகள்லாம் விலகும். குடும்பத்துல நல்ல ஏற்றம், நல்ல மாற்றம், சுப விசேஷத்துக்கான அந்த பேச்சுவார்த்தைகள்லாம் குடும்பத்துல நிறைய எடுப்பீங்க. குடும்ப உறுப்பினர்களோட சற்று அனுசரிச்சு போய்க்கணும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனி பார்வை, ரெண்டாம் அதிபதி ஆறாம் அதிபதியோட இணைஞ்சிருக்கிற ஒரு அமைப்பு. குடும்ப உறுப்பினர்களோட பேசும்போது அந்த பேச்சுவார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டு பிறகு வருத்தப்படக்கூடாது. சோ அதுல மட்டும் நம்ம கேர்ஃபுல்லா இருந்துட்டா போதும். மற்றபடி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பம் சார்ந்த வகையில் இருந்த கவலை கலக்கத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்துடும். குடும்பத்துல ஒரு நல்ல ஏற்றமும் நல்ல மாற்றமும் ஒரு நிம்மதியான சூழ்நிலையும் கிடைக்கும். பூர்வீக சொந்த பந்தங்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட தூர உறவுகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இதனால ஒரு மன மகிழ்ச்சி, மன நிறைவு இதெல்லாம் வந்து இந்த மாதத்துல குடும்ப வாழ்க்கை சார்ந்த வகையில மேஷராசிக்காரர்களுக்கு நிச்சயமா உண்டு.
அடுத்து திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதத்துல 7 கூடிய சுக்கிரன் 9ல ராசிநாதனோட இணைஞ்சிடுறாரு, பஞ்சமாதிபதியோட இணைகிறாரு. அந்த இடத்துல ஒரே ஒரு குழப்பம் என்னன்னா 6ஆம் அதிபதி புதன் இருக்காரு, அது ஒரே ஒரு மைனஸ். மற்றபடி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சியில சுப செய்தி கிடைச்சிடும். மனால திருமண முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த மாதத்துல முதல் 14 நாட்கள்ல சுப செய்தியை நீங்க எதிர்பார்க்கலாம். திருமண முயற்சிகளை தொடங்கலாம். சோ அதுக்கு பாசிட்டிவா இருக்கு. திருமண முயற்சிகள்ல சுப மாற்றம் நிச்சயமா உண்டு. சுப விரய செலவு இந்த மாதத்துல மேக்சிமம் நிறைய பேருக்கு உண்டு. திருமண முயற்சி சார்ந்த வகையில சுப விரய செலவுகள் இருக்கும். அடுத்து இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கைன்னு நம்ம பார்க்கும்போது எதுவும் பெருசா நெகட்டிவா இல்ல. வாழ்க்கை துணையுடைய ஆதரவு, ஒத்துழைப்பு இதெல்லாம் சிறப்பா இருக்கு. வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி, வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஒரு நல்ல மாற்றத்திற்கான சிந்தனை, வாழ்க்கை துணை சார்ந்த சிந்தனைகள்லாம் அதிகமா இருக்கும். வாழ்க்கை துணையால ஒரு மன நிம்மதி கிடைக்கும். கடந்த காலகட்டங்கள்ல வாழ்க்கை துணையோட ஏதாச்சும் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரியாயிடும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கைக்கு சுபத்துவமா தான் இருக்கு. இருப்பினும் 6ஆம் அதிபதி பிளஸ் வந்து சனியுடைய பார்வை இதெல்லாம் வந்து ஒரே நேரத்துல இந்த 7ஆம் அதிபதி அட்டாக் பண்றதுனால சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மேலோட்டமா வந்துட்டு போகும். ஒரு இயற்கையான வாக்குவாதம் மேலோட்டமா வந்துட்டு போகும். அதை பெருசுபடுத்திடாம ஏதாச்சும் வாக்குவாதம் வருதுன்னா அந்த இடத்துல நம்ம சைலண்டா இருந்து நம்மளுடைய காரியங்களை சாதிச்சுக்கணும். அமைதியா நகர்த்திடுறது நல்லது. அவசரப்பட்டு இப்ப வார்த்தையை விட்டோம், 2ஆம் இடத்துல இருக்கிற சனி பார்வை வந்து நம்ம என்ன பேசக்கூடாதோ அதை பேசிடுவோம், நம்மள மீறி பேசிடுவோம், சடசடன்னு பேசிடுவோம். பொதுவாகவே mesham கொஞ்சம் கோபக்காரங்க, உணர்ச்சி வசப்படுவாங்க ரொம்ப. அது அவங்களுடைய இயற்கை குணம். இந்த நேரத்துல எல்லாரும் ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, உங்களை பேசுறதுக்கு தூண்டிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம எந்த அளவுக்கு அமைதியா இருக்கமோ அந்த அளவுக்கு நமக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் இந்த ஜனவரி மந்த்ல உண்டு. எனவே திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை சுபத்துவம் தான். சின்ன சின்ன கருத்து போராட்டம் மேலோட்டமா வந்துட்டு போகும். காரசாரமான பேச்சுவார்த்தைகள் அப்படியே மேலோட்டமா வந்துட்டு போகும். திருமண முயற்சியில இருந்தாலும் சரி, திருமணமாகி திருமண வாழ்க்கையில இருந்தாலும் சரி, அந்த பேச்சுவார்த்தைகள் எடுக்கும்போது சின்ன சின்ன காரசாரமான பேச்சுவார்த்தைகள் வந்துட்டு போகும். ஆனா அது அப்படியே சுத்தி அப்படியே சுபத்துவமா மாத்தி விட்டுரும். கவலைப்பட வேண்டாம். கொஞ்சம் அமைதியா நம்ம நகர்ந்துடுறது நமக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு நல்ல பலன்களை இந்த மந்த்ல பெற்றுக் கொடுக்கும். அடுத்தது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம். இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது 5ல கேது, 5ஆம் அதிபதி 9ல. இந்த மாதத்துல குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி பண்ணலாம், சுப செய்தி உண்டு. முதல் 14 நாட்களுக்குள்ள சுப செய்தி நிறைய பேருக்கு கிடைக்கும். குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில சுப விரய செலவுகள் இருக்கும். முதல் 14 நாட்கள்ல இது நடக்கும். இருப்பினும் குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி பண்றவங்களுக்கு சின்ன சின்ன தடை தாமதம் இருக்கும். சின்ன சின்ன மருத்துவ செலவுகளை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை வரும். இதுவே நீங்க பெண்களா இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஹெல்த்ல கொஞ்சம் ட்ரபிள் இருக்கும். ரத்த சோகை அப்படிங்கிற பிரச்சனை வந்துட்டு போகலாம் பிரெக்னன்சில இருக்கிறவங்க. அதனால நல்ல ரத்தம் ஊறக்கூடிய உணவுகள் அதிகமா சாப்பிடுங்க. ஹெல்த்தியா வச்சுக்கோங்க உங்க ஹெல்த். ஏன்னா நீங்க தான் உங்களுடைய குழந்தைக்கான அந்த நியூட்ரிஷன்லாம் கொடுக்கணும். அதனால நீங்க நல்லா சாப்பிடணும், ஹெல்த்தியா வச்சுக்கோங்க உங்களுடைய ஹெல்த்தை. நல்லா ஹெல்த்தியான ஃபுட் அதிகமா இன்டேக் எடுத்துக்கோங்க. எனவே குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சுப செய்தி உண்டு, சுப மாற்றம் உண்டு. 5ல கேது இருக்கிறதுனால சின்ன சின்ன குழப்பத்தை கொடுக்கும், சின்ன சின்ன ஹெல்த் ட்ரபிள கொடுக்கும் பெண்களுக்கு. குறிப்பா ஆண்களா இருந்தா குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில தன்னுடைய பார்ட்னருக்கு செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை கொடுக்கும். இப்படி ஒரு மாதிரி ஒரு சுத்து சுத்தும் ஒரு குழப்பம். அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லா டிராவல் பண்றது நல்லது. எதுவும் பெருசா நெகட்டிவா இல்லை. இந்த மந்த்ல முதல் 14 நாட்கள்ல சுப செய்தி கிடைக்கும். அடுத்தது பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு 2025லேயே பார்த்தோம்னா நிறைய பேருக்கு பிள்ளைகளால நிறைய வருத்தம், மன உளைச்சல் தான். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மன உளைச்சல் குறையும், பிள்ளைகளுடைய ஆதரவு கிடைக்கும், பிள்ளைகளால மகிழ்ச்சி அதிகரிக்கும், பிள்ளைகள் சொல் பேச்சை கேட்பாங்க. 5ல கேது இருந்தாலும் 5க்குரிய சூரியன் வந்து பார்த்தோம்னா நமக்கு 9க்கு வந்துடுறாரு. எனவே பிள்ளைகளால மகிழ்ச்சி, பிள்ளைகளுக்கு சுப விஷயம் சம்பந்தமான முயற்சி இதெல்லாம் வெற்றியை கொடுத்துருது. இதெல்லாம் நம்ம முதல் 14 நாட்கள்ல எதிர்பார்க்கலாம். அந்த முயற்சியாச்சும் அட்லீஸ்ட் இருக்கும். பிள்ளைகளுக்கு சுப விஷயம் பண்ணோம் அப்படிங்கிற முயற்சி அல்லது அந்த சிந்தனையாச்சும் அட்லீஸ்ட் கொடுத்துரும். எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளுடைய ஆறுதல், பிள்ளைகளால மகிழ்ச்சி, பிள்ளைகளுடைய ஒத்துழைப்பு இதெல்லாம் சிறப்பாக கிடைக்கும். எதுவும் நெகட்டிவா இல்லை. இருப்பினும் அந்த பிள்ளைகளுடைய உறவு நிலையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். பிள்ளைகளோட அடிக்கடி கருத்து போராட்டம் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது சிறப்பு. அடுத்தது ஸ்டூடெண்ட்ஸ், மாணவ மாணவிகளுக்கு இந்த ஜனவரி மந்த் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் 9ஆம் பாவகம் சிறப்பா இருக்கு. இதுவும் பெரிய அளவுல குற்றமா இல்லை. அதுல ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கல்வியில நல்ல ஏற்றம் உண்டு. உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு கொஞ்சம் ப்ரெஷரான அமைப்பு இருக்கும். இருந்தாலும் எல்லாத்தையும் சமாளிச்சிடுவீங்க. ஏன்னா ராசிநாதன் உச்சமாகிற மாதம் கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு பரபரப்பா போகக்கூடிய ஒரு மாதமா இருக்கும். படிப்புல ஒரு மாதிரி காரசாரமா போயிட்டே இருக்கும், டைமே பத்தாது. அந்த மாதிரி ஒரு டைட்டான ஒரு ஷெட்யூல் இருக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. பட் எல்லாத்தையும் சமாளிச்சிடுவீங்க, டைம் போறதே தெரியாது, நல்லா ஃபோக்கஸ்டா படிக்க முடியும், கவனச்சிதறல் குறைவா இருக்கும். இருப்பினும் 3ல இருக்கிற குரு, வக்ரமா இருக்கக்கூடிய குரு கொஞ்சம் பதட்டத்தையும் ஒரு மாதிரி படபடப்பையும் சேர்த்து கொடுக்கும். ஸோ அதை மட்டும் ஸ்டூடெண்ட்ஸ் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. நல்லா மெடிடேஷன் பண்ணிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த மாதத்துல படிப்புல நல்ல ஏற்றம் உண்டு. ராசிநாதன் வலுக்கிறதுனால எல்லாத்தையும் சமாளிச்சு ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைக்கு வந்துருவீங்க. அதனால கவலைப்பட வேண்டாம். அடுத்தது பெண்கள். பெண்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சுப மங்கள மாற்றம் நிச்சயமா உண்டு. ரொம்ப நாளா இருக்கிற கவலைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரும். நீண்ட நாள் வருத்தங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரும். இருப்பினும் பெண்கள் பேச்சுவார்த்தைகளில் கவனமா இருக்கணும். குடும்பம் சார்ந்த கவலை தொடர்ச்சியா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இந்த மாதத்துல அந்த கவலை குறையும். குடும்பம் வாழ்க்கை, குடும்பம் சார்ந்த வகையில இருக்கக்கூடிய நீண்ட நாள் கவலைகள்லாம் குறையும். இந்த மாதத்துல மேஜரா ட்ரபிளா இருக்காது. நிறைய மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். பெண்கள் வந்து நிறைய வெளியிடங்களுக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சொந்த பந்தங்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல நீங்க ரொம்ப நாளா வாங்கணும்னு ஆசைப்பட்ட பொருட்களை வாங்கலாம். தங்க அணிகலன்கள் வாங்குறதுக்கு ஆசை இருக்குன்னா அதை இந்த மாதத்துல செயல்படுத்தலாம். ஸோ அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மந்த்ல கிடைக்கும். மென்டலி இருந்த அந்த ப்ரெஷர், மென்டலி இருந்த அந்த இறுக்கத்தன்மை பெண்களுக்கு இந்த மந்த்ல குறையும். அதை நான் வந்து உங்களுக்கு பாசிட்டிவா பாக்குறேன். இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பம் சார்ந்த வகையில இருந்த சுமை அமைப்புகள் குறையும். குடும்பம் சார்ந்த வகையில ஒரு மகிழ்ச்சி மாற்றம் நிச்சயமா உண்டு. இந்த மாதத்துல கொஞ்சம் ஆனந்தமா ஒரு மாதிரி பரபரப்பா பரவசமா இருப்பீங்க. ஸோ அதுக்கு நான் கேரண்டி. ரொம்ப சோர்வா டல்லான ஒரு அமைப்பு இருக்காது. நல்லா துரு துருன்னு ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ணிட்டே இருப்பீங்க. அப்படி ஒரு எனர்ஜியா எடுத்துட்டு போயிடும் இந்த மந்த். பெண்களுக்கு இந்த மந்த் சூப்பர் பாசிட்டிவா இருக்கு.
அடுத்தது தேக ஆரோக்கியம். இதை நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த மந்த்ல ராசிநாதன் உச்சமாகிறாரு, இருந்தாலும் ஆறாம் அதிபதியோட இணைகிறாரு. எனவே தேக ஆரோக்கியத்துல சற்றே கவனம் தேவை. ரொம்ப பெருசா நெகட்டிவாலாம் எதுவும் இல்லை. முதல் 15 நாட்கள்ல கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க ஹெல்த்ல. 16ஆம் தேதிக்கு பிறகு தேக ஆரோக்கியத்துல என்ன பிரச்சனை இருந்தாலும் சரியாயிடும். ஏன்னா ராசிநாதன் செவ்வாய் வந்து உச்சமாயிடுவாரு. எனவே ஹெல்த்ல இருக்கிற ட்ரிபிள்லாம் குறையும், தேக ஆரோக்கியம் மேம்பட ஆரம்பிக்கும். 16ஆம் தேதிக்கு மேல நல்ல முன்னேற்றம் தேக ஆரோக்கியத்துல இருக்கும். அது வரைக்கும் சின்ன சின்ன உடல் உபாதைகள் அப்படியே மேலோட்டமா வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு உடனே சரியாயிடும், கவலைப்பட வேண்டாம். குரு பார்வையில தான் இந்த செவ்வாய், புதன், சுக்கிரன், சூரியன் இந்த கிரகங்கள்லாம் இருக்கு. அதனால எதுவும் மேஜரா உங்களுக்கு ட்ரபிளை கொடுத்துறாது. இருப்பினும் கால் பாதத்துல அடிபடாம பாத்துக்கோங்க. கால் பாதம் சார்ந்த வகையில கொஞ்சம் ட்ரபிள் வரலாம். குதிகால் வலி, கால் பாதத்துல வெடிப்பு வருது, கால் பாதத்துல ஏதாச்சும் இடிச்சுக்கிறது, இதை போல கால் பகுதிகளில் ஏதாச்சும் தொந்தரவு வந்துட்டு போக வாய்ப்பு இருக்கு. அதே போல ஒரு சிலருக்கு வயிறு சம்பந்தமான உபாதைகள் மேலோட்டமா வந்துட்டு போகும். சாப்பிடுறது செரிக்க மாட்டேங்குது, அப்படியே நெஞ்சிலேயே நிக்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வை கொடுக்கும். சின்ன சின்ன இந்த மைனரான பிரச்சனை கொடுக்கும், மேஜரா எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி இந்த மாதத்துல தொடை பகுதியில சற்று கவனமா இருங்க. தொடை பகுதிகளில் ஏதாச்சும் வலிகளோ அல்லது அந்த இடத்துல ஏதாச்சும் காயங்களோ அல்லது அந்த பகுதிகளில் ஏதாச்சும் தசை பிடிப்போ ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த பகுதிகளில் சற்று கவனமா இருக்கணும். மற்றபடி எதுவும் பெருசா நெகட்டிவா இல்லை. ஓவராலா அந்த ஜனவரி மந்த்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ராசிநாதன் வலிமையா தான் இருக்காரு. அதனால எதுவும் பெருசா குற்றமான அமைப்புக்கு எடுத்துட்டு போல. சொல்லியிருக்க சின்ன சின்ன விஷயங்கள்ல மட்டும் கவனமா இருங்க. சின்ன சின்ன இந்த வார்னிங் பாயிண்ட்ல மட்டும் கவனமா இருங்க. மற்றபடி இந்த மந்த்ல நீங்க நினைக்கிறத செயல்படுத்தலாம். முக்கிய மாற்றம், முக்கிய முடிவெல்லாம் வந்து 16ஆம் தேதிக்கு பிறகு வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு சூப்பர் பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும். அதே மாதிரி இந்த மாதத்துல சந்திராஷ்டம தினம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 14, 15 இது வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம தினமா வருது. ஸோ இந்த தினத்துல உங்களுடைய முக்கிய மாற்றம், முக்கிய முடிவு, உங்களுடைய தேக ஆரோக்கியம் இதுல எல்லாம் சற்று கவனமா இருக்கணும். இந்த 14, 15 இந்த தேதிகள்ல புதிய மாற்றங்கள், புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாம இருக்கிறது நல்லது. ஸோ இது வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். இந்த டைமிங்ல வந்து உங்க மன ஆரோக்கியத்தை சரியா பராமரிச்சுக்கிறது நல்லது. அடையாளம் புரியாத கவலைகள் இந்த நேரத்துல வந்துட்டு போகலாம். ஸோ இந்த தினத்துல மட்டும் கேர்ஃபுல்லா இருந்தா போதும். 16ஆம் தேதிக்கு பிறகு நல்ல ஏற்றத்தை நிச்சயமா நீங்க அனுபவிக்கலாம். வாழ்த்துக்கள். இந்த 2026 இடத்துல பிப்ரவரி மாதம் மேஷராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் இந்த பிளானட்ரி போர்ஷன்லாம் அனலைஸ் பண்ணோம்னா மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த கிரகங்கள் எல்லாம் பார்த்தோம்னா இந்த மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நம்முடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல டிராவல் பண்ணும். அப்புறம் 11ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகும். ஸோ 10, 11 இந்த தொடர்புல தான் வந்து இந்த மாத கிரகங்கள்லாம் டிராவல் பண்ணுது. இதுல வந்து ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் என்னன்னாக்கா இந்த மாதத்துல முதல் 23 நாட்கள் நம்முடைய ராசிநாதனாகிய செவ்வாய் உச்சமா இருப்பார். மகர வீட்டுல உச்சமா இருப்பாரு. ஸோ ஃபர்ஸ்ட் 23 நாள் ராசிநாதன் வலுத்துறாரு. ஸ்ட்ராங்கான மைண்ட் செட் கிடைச்சிரும், குழப்பங்கள் குறையும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே போல இந்த மாதத்துல 12ஆம் தேதி சூரியன் கும்பத்துக்கு பெயர்ச்சி ஆயிடுவாரு. சூரியன் நம்முடைய ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி ராகுவோட போய் இணைகிறாரு, கிரகணம் ஆகுறாரு. சோ அது ஒரு குற்றம். அதே போல அடுத்தது நம்ம பாக்குறது சுக்கிரன் கரெக்டா 8ஆம் தேதியே நம்முடைய ராசிக்கு 10ல இருந்து 11க்கு டிரான்சிட் ஆகி ராகுவோட போய் கன்ஜெக்ஷன் ஆயிடுறாரு. அதுவும் ஒரு குற்றம். அதே போல வந்து பார்க்கும்போது மாதத்தோட ஆரம்பத்துல 3ஆம் தேதியே புதன் வந்து ராகுவோட போய் இணைஞ்சிடறாரு 11ஆம் இடத்துல. சோ மாத கிரகங்கள் எல்லாமே வந்து பார்த்தோம்னா கிரகணம் ஆகுது, ராகுவோட போய் இணையுது. ஆனா ராசிநாதன் ஸ்ட்ராங்கா இருக்காரு. அதே போல 11ஆம் இடத்துல ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் வந்து அமரக்கூடிய ஒரு அமைப்பு. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள்ல பாசிட்டிவான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ உண்டு. சில விஷயங்களை நம்ம கவனமா இருக்கணும். அதை நான் இப்போ டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதலாவதா தொழில் உத்தியோகத்துக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? தொழில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் மேஜரா எந்த பிரச்சனையும் இல்லை. ஃபர்ஸ்ட் உத்தியோகத்தை நம்ம அனலைஸ் பண்ணோம்னா உத்தியோகத்துல உயர்வு உண்டு, சம்பள உயர்வு உண்டு, உத்தியோகம் சார்ந்த வகையில சுப மாற்றம் உண்டு, பிரச்சனைகள்லாம் குறையும், உத்தியோகத்துல நல்ல ஏற்றம் உண்டு, உத்தியோகத்துல எதுவும் மேஜரா ட்ரிபிளா இல்லை. ஆறாம் அதிபதி நமக்கு ராகுவோட போய் இணைந்து கிரகணம் ஆகிறதுனால சக ஊழியர்களோட கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். நீங்க வேலை பார்க்குற இடத்துல சக ஊழியர்களோட கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். அது மட்டும் நம்ம கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி எதுவும் பெருசா நெகட்டிவா இல்லை. தொழிலை பொறுத்த வரைக்கும் முதல் 23 நாட்கள்ல எதுவும் மேஜரா ட்ரபிள் வந்துராது. தொழில ஒரு ஏற்றம், ஒரு நல்ல மாற்றம்லாம் டெஃபினட்டா உண்டு. முதல் 23 நாள் செவ்வாய் உச்சமா இருப்பாரு. ஸோ அது வரைக்கும் தொழில பெரிய அளவுல பிரஷரான அமைப்பு எதுவும் வந்துராது. அதே போல வந்து இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் 11ஆம் இடத்துல ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் வருது. ராகு 11ல இருக்கிறது யோகம் தான். ஆனா எல்லா கிரகத்தையும் கிரகணம் பண்றாரு. 2ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி, அதே போல வந்து பார்த்தோம்னா 5ஆம் அதிபதி, இந்த கிரகத்தெல்லாம் வந்து கிரகணம் பண்ணிடுறாரு. இது கொஞ்சம் மைனஸ் தான். இருப்பினும் தனலாபம் சிறப்பா இருக்கும். தொழில ஒரு நல்ல ஏற்றம் உண்டு. தொழில் ரீதியா எதுவும் பெருசா குறையா எதுவும் தெரியல. புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஐடியா பண்றீங்கன்னா இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. அதிகமா இன்வெஸ்ட் பண்ணி எதுலையும் போய் லாக் ஆயிட வேண்டாம். ஸோ அது நான் போன மாதத்துலயும் உங்களுக்கு ஒரு வார்னிங் கொடுத்திருந்தேன். இந்த மாதமும் அப்படிதான் இருக்கு. ஸோ பெருசா இன்வெஸ்ட் பண்ணி போய் எதுலையும் லாக் ஆயிடாதீங்க. சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல உங்களுடைய ஸ்டார்ட் அப்பை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கு இது ஃபேவரா இருக்கு. எனவே தொழில் உத்தியோகத்துல மேஜரா எந்த ட்ரபிளும் இல்லை, உங்களுக்கு பாசிட்டிவா தான் இருக்கு. இந்த பிப்ரவரி மந்த்தும் உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. அடுத்து பொருளாதாரம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது 11ல வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் வந்துடுது. எனவே தனலாபம் சிறப்பா இருக்கும். கையில கையிருப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமா இருக்கும். தேவைகள் எண்ணங்கள் பூர்த்தி அடையக்கூடிய ஒரு மாதமா இருக்கும். அதுக்கு தேவையான பொருளாதாரம்லாம் கிடைச்சிரும். இருப்பினும் தொடர் விரைய செலவுகள் அதிகமா இருக்கும். ஃபேமிலி, வாழ்க்கை துணை, பிள்ளைகள், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், நண்பர்கள், நட்பு வட்டாரம் சார்ந்த விஷயம், இவர்களால நிறைய செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் அதை சமாளிக்கிறதுக்கான பொருளாதாரத்தை 11ல இருக்கிற ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் நமக்கு கொடுத்துரும். அதனால கவலைப்பட வேண்டாம். எனவே தனலாபம், பொருளாதாரம் இதெல்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இது பாசிட்டிவா தான் இருக்கு. பெருசா எதுவும் குறையா தெரியல. அடுத்தது குடும்ப வாழ்க்கையை நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதத்துல ஃபேமிலி லைஃப்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங்கோட இருக்கணும். ராகுவோட போய் சுக்கிரன் இணைகிறாரு. குடும்பத்துல சில குழப்ப அமைப்புகள் ஏற்பட்டு நீங்க வாய்ப்பு இருக்கு. பயப்படுற அளவுக்கு எதுவும் இல்லை. கொஞ்சம் நம்ம கவனமா இருக்கணும். ராசிநாதன் ஸ்ட்ராங்கா தான் இருக்காரு. 23ஆம் தேதி வரைக்கும் எல்லாத்தையும் சமாளிச்சிடுவீங்க. குடும்பத்துல ஏற்படக்கூடிய அந்த குழப்ப அமைப்புகளுக்கு ஒரு நிவர்த்தியை நீங்களே தேடிடுவீங்க. அந்த அளவுக்கு ராசிநாதன் 23ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஃபேவரா தான் இருக்காரு. இருப்பினும் இந்த மாதத்துல பேச்சு வார்த்தைகள் நிதானமா இருக்கணும். யாருக்கும் வாக்கு கொடுக்க கூடாது. குடும்ப உறுப்பினர்களோட பேசும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே போல குடும்பத்துல பெண்கள், அத்தை சம்பந்தப்பட்ட விஷயம், உங்களுடைய அத்தை அதாவது அப்பாவோட தங்கச்சி அல்லது அக்கா இவங்கெல்லாம் இருக்காங்கன்னா சோ அவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். உங்களுடைய அத்தை, அதே போல திருமணமாகியிருந்தா வாழ்க்கை துணை, இவர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் குடும்பத்துல சற்று கவனமா இருக்கணும். குடும்பத்துல பொதுவா பெண்கள் இருக்காங்கன்னா பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சற்று கவனமா இருந்துக்கணும். அதிகமா பெண்களோட வாக்குவாதம் வந்துட்டு போக வாய்ப்பு இருக்கு. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல சற்று பராமரிப்பு தேவை. செவ்வாய் உச்சமா இருக்கிறதுனால எல்லாத்தையும் சமாளிப்பீங்க. ஸோ அது நம்ம ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். கோபத்தை அதிகமா தூண்டும். செவ்வாய் உச்சமாயிட்டாரு, செவ்வாயுடைய பார்வை வந்து பார்த்தோம்னா ராசி மேல விழும், 4ஆம் பார்வை. எனவே கோபத்தை அதிகப்படுத்தும், கோபத்தை தூண்டும். உங்களை சுத்தி இருக்கிறவங்க வாயை புடுங்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. நல்ல வார்த்தைகளை ரொம்ப நிதானமா இருக்கணும். கோபத்தை குறைச்சிக்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். எனவே குடும்ப வாழ்க்கை, குடும்பம் சார்ந்த வகையில சற்று கவனமா செயல்படுறது சிறப்பு. அடுத்து திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை, இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதத்துல முதல் 13 நாட்கள் ஃபேவரா இருக்கு. முதல் 13 நாள்ல திருமண முயற்சிகளை வச்சுக்கோங்க. திருமண முயற்சிகளை சுப செய்தி கிடைக்கும். அதுலயும் உங்களுக்கு 11, 12 சந்திராஷ்டம தினமா போயிடும். முதல் 10 நாள்ல திருமண முயற்சிகளை சுப செய்தியை எதிர்பார்க்கலாம். திருமண முயற்சிகளை செய்யலாம். ஸோ அதுக்கு பாசிட்டிவா இருக்கு. 13ஆம் தேதிக்கு பிறகு திருமண முயற்சியில சில தடை அமைப்பு, தாமத அமைப்பு வெளிப்படுற மாதிரி ஃபீல் ஆகும். ஏன்னா ராகுவோட போய் சுக்கிரன் இணைஞ்சிருவாரு. 7ஆம் அதிபதியாகிய சுக்கிரன் ராகுவோட போய் இணைகிறாரு. அது வந்து அந்த திருமண முயற்சி சார்ந்த வகையில சில குழப்ப அமைப்புகளையும் தடை அமைப்புகளையும் கொடுக்கும். அது ஆனா குறிப்பிட்ட காலத்துக்கு தான், பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். ராகுவோட ரொம்ப க்ளோஸா நெருங்கும் போது மட்டும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் பண்ணும், அப்புறம் அது சரியாயிடும். அதனால கவலைப்பட வேண்டாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல் 10 நாட்கள்ல உங்களுடைய திருமண முயற்சிகளை வச்சுக்கலாம். ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்க அதிகபட்சமா வாய்ப்பு இருக்கு. அதே போல இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கை நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னாக்கா முதல் 10 நாள்ல எந்த பிரச்சனையும் இல்லை. முதல் 10 நாள் உங்களுக்கு சூப்பர் பாசிட்டிவா இருக்கு. திருமண வாழ்க்கையில வாழ்க்கையினுடைய ஒத்துழைப்பு, ஆறுதல் இதெல்லாம் முதல் 10 நாள்ல கிடைக்கும். 10ஆம் தேதிக்கு பிறகு வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட என்டையர் விஷயத்திலையும் கவனமா இருக்கணும். வாழ்க்கை துணையுடைய தேக ஆரோக்கியம், அவருடைய உறவு நிலை, அவர் கூட அந்த பேச்சுவார்த்தை பண்ணும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். டக்குன்னு கோவம் வந்து வார்த்தையை விட்டுருவீங்க. அதனால அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே போல இந்த மாதத்துல அவங்களுடைய மன ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ஏன்னா வாழ்க்கை துணையுடைய மன ஆரோக்கியம் பாதிக்கப்படுறதுக்கு அதிகபட்சமா வாய்ப்பு இருக்கு. சுக்கிரன் ராகு இணையக்கூடாது. 7ஆம் அதிபதி ராகுவோட போய் இணையிற அமைப்பு ஒரு மாதிரி மன பாதிப்பை கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுக்கும், குறிப்பா வாழ்க்கை துணைக்கு. எனவே வாழ்க்கை துணையுடைய தேக ஆரோக்கியம், வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல எல்லாம் வந்து 10ஆம் தேதிக்கு பிறகு சற்று கவனமா இருக்கிறது சிறப்பு. மற்றபடி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை ஓரளவுக்கு பாசிட்டிவா இருக்கு. சூப்பர் பாசிட்டிவா சொல்ல முடியல. சற்று கவனம், சகிப்புத்தன்மை, விட்டு கொடுத்து போறது இதெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த மந்த்தை இன்னும் நம்ம சூப்பர் பாசிட்டிவா மாத்திக்க முடியும். அடுத்தது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், இதெல்லாம் அந்த மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது முதல் 10 நாள் நமக்கு வந்து எதுவும் பெருசா நெகட்டிவா இல்ல. முதல் 10 நாள் நமக்கு சூப்பர் பாசிட்டிவா தான் இருக்கு. ஏன்னா வந்து 5 கூடிய சூரியன் நமக்கு 10ஆம் இடத்துல தான் இருக்காரு. சனியோட வீடா இருந்தாலும் 10ஆம் இடத்துல தான் இருக்காரு. ஆனா கரெக்டா 14ஆம் தேதி 11ஆம் இடத்துக்கு இடப்பெயர்ச்சியாகி ராகுவோடு இணைவார். இது கொஞ்சம் குற்றம். எனவே குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல முதல் 10 நாட்களுக்குள்ள சுப செய்திகளை எதிர்பார்க்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துல சுப செய்தி முதல் 10 நாட்களுக்குள்ள கிடைக்கும். சோ 10ஆம் தேதிக்கு பிறகு சின்ன சின்ன தடை அமைப்பு, குழப்ப அமைப்பு இருக்கும். அதே போல பிரெக்னன்சியா இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த மாதத்துல பிரெக்னன்சியா இருக்கிறவங்க இந்த மாடிப்படி ஏறுறது இறங்குறது, உயரமான பகுதிக்கு ஏறுறது இறங்குறது, இந்த மாதிரியான விஷயங்களை சற்று கவனமா இருக்கணும். அதே போல நல்லா ஹெல்த்தியா சாப்பிடுங்க. ராகுவோட சூரியன் இணையும் போது உஷ்ணத்தால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்துட்டு போகலாம். உடல் உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே இந்த மாதத்துல குளிர்ச்சியான ஆகாரங்கள் அதிகமா எடுத்துக்கோங்க. நல்லா சாப்பிடுங்க, ஹெல்த்தியா சாப்பிடுங்க. ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு சூப்பர் பாசிட்டிவான பலனை பெற்றுக் கொடுக்கும். அதே போல மருத்துவ பரிசோதனையோட மருத்துவருடைய ஆலோசனைப்படி செயல்படும் போது குழந்தை பாக்கியத்துல சுப செய்தி மிக விரைவாக கிடைக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணும். இந்த மாதத்துல நிறைய பேர் வந்து மெடிக்கல் செக்கப்லாம் போவாங்க. குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி பண்றவங்களும் சரி, அல்லது பிரெக்னன்சியா இருக்கிறவங்களும் சரி, மருத்துவருடைய பரிசோதனை, மருத்துவ ஆலோசனை இதெல்லாம் இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமா உங்களுக்கு ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது இருக்கும். அடுத்த பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி முதல் 10 நாள் எதுவும் பெருசா ட்ரபிள் இல்லை. முதல் 10 நாள் உங்களுக்கு ஓரளவுக்கு பாசிட்டிவா தான் இருக்கு. பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் இருந்த கவலை குழப்பம்லாம் ஓரளவுக்கு குறையும். ஆனா 10ஆம் தேதிக்கு பிறகு பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்திலையும் கவனமா இருக்கணும். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போய்க்கணும். பிள்ளைகளோட அடிக்கடி பிள்ளைகளோட கருத்து போராட்டம் வர மாதிரி ஃபீல் ஆகும். அதே போல பிள்ளைகளுடைய தேக ஆரோக்கியத்துல இந்த மாதத்துல 10ஆம் தேதிக்கு பிறகு சற்று கவனம் செலுத்திக்கிறது நல்லது. குருவுடைய பார்வையில தான் வந்து 11ஆம் இடம் இருக்கு. அதனால அது பெருசா எதுவும் கெடுத்துறாது. இருப்பினும் சற்று கவனமா இருக்கிறது சிறப்பு. சின்ன சின்ன மன உளைச்சல் பிள்ளைகளால் அப்படி மேலோட்டமா வந்துட்டு போகும். அதனால உங்களுக்கு பெருசா பாதிப்பை ஏற்படுத்தாது. எனவே இந்த மாதத்துல பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவருடைய தேக ஆரோக்கியம், உறவு நிலையில சற்று கவனம் தேவை. கொஞ்சம் அனுசரிச்சு போயிட்டாலே இந்த மாதம் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்டை கொடுத்துரும். அடுத்தது மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது, மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடம் இயங்குது, 11ஆம் இடம் இயங்குது. கல்விக்காக வெளியிடம் செல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். கல்வி சார்ந்த வகையில ஒரு மாதிரி குழப்ப அமைப்புகள் தென்படுறது வாய்ப்பு இருக்கு. அது 23ஆம் தேதிக்கு பிறகுதான் என்னதான் குழப்ப நிலை ஏற்பட்டாலும் ஒரு தெளிவான வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைச்சிடும். அதை பிடிச்சிட்டு அழகா பயணிச்சு போயிடுவீங்க. ஸோ அதை நான் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். இந்த மாதத்துல கல்வி சார்ந்த வகையில முதல் 23 நாள் உங்களுக்கு எதுவும் பெருசா பிரச்சனையா இருக்காது. இருப்பினும் ஓவரா யோசிக்கிறதுலாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. ரொம்ப யோசிக்கிறது, ஒரு விஷயத்தை நினைச்சு ரொம்ப பயப்படுறது, ஸோ அதெல்லாம் குறைச்சிக்கிறது நல்லது. மற்றபடி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு ஏற்றம் நிறைந்த ஒரு மாதம் தான். ராகுவோட போய் புதன், சுக்கிரன், சூரியன் இதெல்லாம் இணையறதுனால கொஞ்சம் தடுமாற்ற தன்மையை கொடுக்கும். ஆனா அது 11ஆம் இடமா இருக்கிறதுனால, மேலும் குருவுடைய பார்வை அந்த 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால எல்லாத்தையும் சமாளிச்சிடுவீங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு மாதிரி பதட்டமா போற மாதிரி இருந்தாலும் அப்படியே அதை சமாளிச்சு அடுத்த நிலைக்கு எடுத்துட்டு போயிடுவீங்க. அதுலயும் நம்மளுடைய ராசிநாதன் முதல் 23 நாள் நமக்கு ரொம்ப ஃபேவரா தான் இருக்காரு. அதுல எதுவும் நமக்கு பெருசா குழப்பமா இல்லை. இந்த பிப்ரவரி மந்த் நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா தான் இருக்கு. கல்விக்கு ஒரு ஏற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமா தான் இருக்கு. அதிகமான சிந்தனை குழப்பத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. மெடிடேஷன் பண்ணிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ரொம்ப ஏதாச்சும் ஒரு விஷயத்துல ரொம்ப உங்களுக்கு கன்ஃபியூஷனா இருக்கு, ரொம்ப குழப்பமா இருக்கு அப்படின்னாக்கா எந்த துறை சார்ந்து உங்களுக்கு குழப்பமா இருக்கோ அந்த துறை சார்ந்த எக்ஸ்பர்ட்டா ஒரு அட்வைஸ் வாங்கி செயல்படுறது நல்லது.
அடுத்தது பெண்கள், இல்லத்தரசிகளுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல் 13 நாட்கள் உங்களுக்கு எதுவும் பெருசா பிரச்சனை இல்லை. முதல் 13 நாள் வந்து உங்களுக்கு பாசிட்டிவா தான் இருக்கு, ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு அமைப்புல தான் இருக்கு. 13ஆம் தேதிக்கு பிறகு உடைய பேச்சுவார்த்தை, குடும்ப சூழ்நிலை, குடும்பம் சார்ந்த விஷயம் இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டு மாட்டிக்க கூடாது. குடும்ப உறுப்பினர்களோட கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். குடும்பம் சார்ந்த கவலைகள் அல்லது வாழ்க்கை துணை சார்ந்த கவலைகள் இதெல்லாம் மேலோட்டமா வந்துட்டு போக வாய்ப்பு இருக்கு. ஸோ அதில் நம்ம கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குரு பார்வையில தான் மாத கிரகங்கள் எல்லாம் வருது. இருந்தாலும் ராகுவோட இணையும் போது ஒரு மாதிரி குழப்பம் பண்ணும். குடும்பத்துல ஒரு மாதிரி அமைதி இல்லாத ஒரு சூழ்நிலை அப்படியே மேலோட்டமா நிலவுற மாதிரி ஃபீல் ஆகும். ரொம்ப பரபரப்பா போயிட்டே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். கோப உணர்வு அதிகமா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வந்து ராசியை வந்து செவ்வாய் பாத்துடுறாரு. எனவே கோப உணர்வு அதிகமாகும். உச்ச செவ்வாய் அதுவும் பாக்குறதுனால டக்குன்னு உணர்ச்சி வசப்படுவோம். யாராச்சும் ஏதாச்சும் சொல்லிட்டா டக்குன்னு கோவம் வந்துடும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி பெண்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல் 13 நாள் ஃபேவரா இருக்கு. 13ஆம் தேதிக்கு பிறகு எல்லாத்துலயும் கொஞ்சம் நிதானம், கவனம் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கணும். அவசர முடிவு, அவசர மாற்றம், ரொம்ப உணர்ச்சி வசப்படுறது இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. அடுத்தது தேக ஆரோக்கியம் இந்த மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது செவ்வாய் வந்து ஒரு 23 நாட்கள் நமக்கு ரொம்ப ஃபேவரா தான் இருக்காரு. அல்ல தேக ஆரோக்கியத்துல பெரிய அளவுல எதுவும் பிரச்சனை எதுவும் வந்துடாது. ஹெல்த் ரீதியா எதுவும் பெரிய அளவுல எதுவும் ட்ரபிள் தெரியல. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உடைய கால் பகுதிகளில் சற்று கவனமா இருக்கணும். கால் பகுதிகளில் ஏதாச்சும் பிரச்சனைகள் வந்துட்டு போகலாம். அதே போல வயிறு சம்பந்தமான உபாதைகள் மேலோட்டமா வந்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். மேலும் ஓவரா யோசிக்கிறது, அதிகமா கோவப்படுறது, ஸோ இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். இந்த மாதத்துல டக்குன்னு கோவம் வரும். அதுதான் நான் பெரிய மைனஸா பாக்குறேன். ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா அந்த பிளட் பிரஷர் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல வந்து பார்த்தோம்னா இந்த ரத்த கொதிப்புன்னு சொல்லுவோம், அந்த பிரச்சனையெல்லாம் அப்படியே மேலோட்டமா வந்துட்டு போக வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ஸோ இது மட்டும் தான் அந்த மாதத்துல லைட்டா ட்ரபிளா தெரியுது. மற்ற விஷயங்கள் எதுவும் பெருசா குழப்பப்படுற மாதிரி தெரியல. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா மெடிடேஷன் பண்ணிக்கோங்க. தெய்வ வழிபாட்டோட நாட்களை கடக்கிறது நல்லது. ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு, ஏழரை சனியில விரை சனி போயிட்டு இருக்கு. மன ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடிய ஒரு அமைப்பு. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தெய்வ வழிபாட்டோட நாட்களை தொடருங்க. ஓவரா யோசிக்கிறது, ஓவரா சிந்திக்கிறது, தேவையில்லாத விஷயத்தை நினைச்சு பயப்படுறது, கவலைப்படுறது இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இந்த மாதத்துல மனதை தெளிவுபடுத்த தெய்வ வழிபாடு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அதே போல தினமும் காலையில ஒரு 10 நிமிஷம் மெடிடேஷன் பண்ணிட்டு அந்த நாளை தொடங்குங்க. அது உங்களுக்கு இன்னும் ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். தினமும் ஒரு 10 நிமிடம் தியானத்தை செய்து உங்களுடைய நாட்களை தொடங்குறது உங்களுக்கு ஒரு மன அமைதியோட ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். அதே போல இந்த மாதத்துல சந்திராஷ்டம தினம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 11ஆம் தேதியும் 12ஆம் தேதியும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினமா வருது. எனவே இந்த தினங்கள்ல, அதாவது 11, 12 இந்த தினங்கள்ல முக்கிய முடிவு, முக்கிய மாற்றம், புதிய முயற்சி இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த வண்டி வாகனத்துல பயணிக்கும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லா போயிட்டு வரணும். மன சஞ்சலங்கள் இந்த நேரத்துல வந்துட்டு போகலாம். எனவே 11, 12 இந்த டயத்துல கொஞ்சம் உங்களுடைய மன ஆரோக்கியத்துல கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கிறது சிறப்பு. ஓவராலா அந்த பிப்ரவரி மந்த்தை பொறுத்த வரைக்கும் ராகுவோட போய் மாத கிரகங்கள்லாம் இணையறதுனால கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணும், லைட்டா டிஸ்டர்ப் பண்ணும். ஆனா அது பெரிய அளவுல உங்களுக்கு பாதிப்பை கொடுக்காது. முதல் 23 நாள் நம்முடைய ராசிநாதன் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால எல்லாத்தையும் எளிமையா சமாளிச்சிடுவோம். கோப உணர்வுகளை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நல்லா ஹெல்த்தியா சாப்பிடுங்க. டயத்துக்கு சாப்பிட்டுட்டு டயத்துக்கு தூங்குங்க.
தூக்கமின்மை அப்படிங்கிற பிரச்சனை நிறைய பேருக்கு வரலாம். டயத்துக்கு சாப்பிட்டுட்டு டயத்துக்கு தூங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அது இன்னும் ஒரு சூப்பர் பாசிட்டிவான பலன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்தது ஒரு பொதுவான கோச்சார பலன். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள், தசா புக்தி அந்தரம் இதை பொறுத்து சற்று மாறுபடும். எனவே 100% பலன்களை உறுதிப்படுத்துகிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல கிரக நிலைகள் எப்படி இருக்கு, உங்க லக்னத்துக்கு யோகருடைய தசை நடக்குதா, அவயோகருடைய தசை நடக்குதா அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாதகாதிபதி மாரகாதிபதி தசை புத்திகள் ஏதாச்சும் கிராஸ் ஆகுதா இதெல்லாம் பார்த்து அதோட இந்த கோச்சாரத்தை நம்ம சூப்பர் கம்போஸ் பண்ணி பார்க்கும்போது இன்னும் நமக்கு ஒரு தெளிவான ஒரு கிளாரிட்டி அப்படிங்கிறது கிடைக்கும். எனவே இந்த பலன்கள் ஒரு 30% உங்களுக்கு பொருந்தி வந்தாலே பெரிய விஷயம். 100% பலன்களுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் இந்த கோச்சாரத்தையும் சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி புத்தாண்டு சிறப்பு பலன்கள்லாம் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் ரெண்டுக்குமே கிளியரா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பதிவுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க. அந்த பிளேலிஸ்ட் கொடுக்குறேன். டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அதுலயும் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதே போல நம்முடைய சேனல்ல 12 ராசி, 12 லக்னம், 27 நட்சத்திரம் இதுக்கான ஜெனரல் ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது கொடுத்துருக்கோம். உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு புரிதல் அந்த பதிவின் அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. மேலும் நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல இன்ஃபர்மேட்டிவான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு புதிய பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் very limited time. So be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள். நன்றி.